களமே அதிர்ந்து சூப்பர் சூப்பர் பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சூப்பர் மாடுதான், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தம்பி பாதிக்கு மேல முடிச்சா கிடையாது, புடி கிடையாது. மாடு தான் வெற்றி பெற்றது, மாடு தான் வெற்றி பெற்றது. டி கே குடும்பத்தார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, ஒரு டைனிங் டேபிள்.
எதுக்கு நிக்கிறாங்க?
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அமைச்சர் மாட்டுக்கு
சித்தன்னவாசல் ஆளான் குடும்ப அந்த மாடு புதுக்குடி வேலாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் புடி தம்பி. இன்னும் ஒரு புடி எக்ஸ்ட்ரா. குப்பாபுரம் சேர்ந்த தீப பாண்டி நினைவு அந்த மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடி தளர்ந்தது, மாடு வெற்றி பெற்றது.
பேரூராட்சி மன்ற தலைவர் ஆர் எஸ் பொன்னம்மா
அமைச்சர் வழங்கும் ஒரு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. அமைச்சர் சின்ன கொம்பன்பா, விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சீவு.
கத்து கத்து.
ஆறுமையான மாடுங்க. களமே அதிர்ந்து, களமே அதிர்ந்து. அன்னவாசல் ஜல்லிக்கட்டு களமே அதிர்ந்து. சூப்பர் சூப்பர். தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு மாடு. தூக்கி தொங்க போட்டு போயிடுச்சு. தெறிக்க விடுதுடா மாடு, தெறிக்க விடுது மாடு. வெற்றி பெற்றதுப்பா. பேரிகார்டு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. களமே அதிர்ந்து, அன்னவாச களமே அதிர்ந்து. ஆறு மேல மாடு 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 வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க. இது வரைக்கும் கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. களமே அதிர்ந்து, களமே அதிர்ந்து.
ஏய் கவனமா இருங்கப்பா, கவனமா இருங்க, கவனமா இருங்க, கவனமா இரு, கவனமா இரு,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. சூப்பர் மாடுங்க.
கவனமா இரு.
களமே அதிர்ந்து. சூப்பர் மாடுங்க. தெறிக்க விடுது மாடு. அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாட்டுக்கு ஒரு அப்பா மாட்டுக்கார் பின்னாடி போ. ஏய் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்கார் பின்னாடி போ. அப்பா ரோஸ் கலர் டி ஷர்ட் மாட்டுக்கார் பின்னாடி போப்பா. Dining table, dressing table, dining table, dining table, dining table. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் கூட்டிட்டு போ. சீக்கிரம் வழங்கும் வெள்ளிக்காசு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். சீக்கிரம் குண்டுமலர் நினைவு அந்த மாடு திருச்சி ராமன மாடு நொறுக்கி எடுக்கிறான்.
டேய் டேய் போடா அவனை, போடா அவனை, ஒண்ணும் பண்ணாத, போடா அவனை, ஒண்ணும் பண்ணாத.
களமே அதிருது. சீக்கிரம் குண்டுமலரா இருக்கும் அந்த மாடு. திருச்சி ராமானந்த் மாடு. ஒரு டைனிங் டேபிள் தான். மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. களமே அதிருது.
ஏய் வண்டி மாறி வரக்கூடாது.
சீக்கிரம் குண்டுமலரா இருக்கும் அந்த மாடு.
டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு, டாடா ஏஸ் லைட் ஆஃப் பண்ணு.
தம்பி மஞ்சள் போடாதப்பா. ஏய் மஞ்சள் போடாத பா.
டாடா ஏஸ்
மாறி டாடா லைட் ஆஃப் பண்ணுப்பா.
டாடா ஏஸ்.
மாறி டாடா லைட் ஆஃப் பண்ணு. அருமை அருமையான மாடு களமே அதிர்ந்து. தம்பி அங்க கூட்டிட்டு மஞ்சள் எரியாத. ஏய் மாட்டுக்காரர் மஞ்சள் எரியாத. மாடு ரிட்டன். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் மாட்டை கூட்டிட்டு போ. ஏய் மஞ்சள் போடாதயா, ஏய் மஞ்சள் போடாதன்னு சொல்லியாச்சு. மஞ்சள் போட்டினா மாட்டுக்கு பரிசு கிடையாது. ராசாம்பட்டி அடுத்து வர மாடு ராசாம்பட்டி முருகன் ராஸ் மாடு. அடுத்து வர மாடு அது அடுத்து விட்டா போடுங்க. மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன். சீக்கிரம் ரமேஷ் சர்மா அந்த மாடு மாவீரன் ஹரிசார் ஹரி நினைவாக ராபூசல் ஆர் கே செல்ல மாடு. மாட்டை முடிச்சா பத்தாயிரம் காசு இல்லை, பத்தாயிரமா. அடுத்த வர மாட்டை முடிச்சா ராபூசல் ஆர் கே செல்ல மாடு பிடிச்சா பத்தாயிரம் ரொக்கம்பா. ஆனா மாட்டுக்கார் பெருசு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
முப்பத்தி ஒன்பது மேலே அடுத்த மாடை விட்டா ஓடி போயிடு.
சீக்கிரம் குண்டுமலர் வரங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அடுத்த மாடை விடுங்க, ஓடி போயிடுது அந்த மாடு.
சீக்கிரம் ரமேஷ் சர்மா அந்த மாடு. அடுத்து வர மாடு சீக்கிரம் ரமேஷ் சர்மா அந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் ஹரி நினைவாக ராபூசல் ஆர் கே செல்ல மாடு. மாட்டை பிடிச்சா ரொக்க காசு பத்தாயிரம், ரொக்க காசு பத்தாயிரம். மாட்டுக்கார் கைத்த போடுப்பா. ஏய் பச்சை டி சட்டை, ஏய் வா வந்து கைத்த போடுவா. என்ன மாடு அந்த மாடு யாரும் அட்டன் பண்ணாங்கப்பா. அந்த மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்ட மாடு. உள்ள நிக்கிற மாடு இதெல்லாம் போயிடுச்சா. சி கே எம் ரமேஷ் சார்பாக மாவீரன் ஹரி நினைவாக ராபேஷ் ராபுசல்
ஏ பா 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 ஒரு பாய் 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 ஒரு நிமிஷம். வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி டாடா ஏஸ் உள்ளாருவாங்க. இந்த மாடை விரட்டி விடுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுப்பா. பா இங்க வா. ஏய் கூப்பிடும்போது வாடா, வாங்க.
பா மாறி டாட்டாஸ்.
போலீஸ் விரட்டி விடுங்க அதை.
மாட்டுக்கார் வந்து மாட்டுக்கார் வந்து கையில போடுப்பா.
ஏய் வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க. வாடி வாசலை க்ளோஸ் பண்ணுங்க.
மாடா இருக்காதீங்கப்பா, மாடா இருக்காதீங்க.
விரட்டி விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க மாடை. விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க, விரட்டி விடுங்க. டேய் டேய் டேய்
மாட்டுக்காரர் இறங்கி வந்து கயிறை போடணும். மாட்டுக்காரர் வேடிக்கை பார்க்க கூடாது. மாட்டுக்காரர் தயவு செஞ்சு இறங்கி வரணும். தம்பி நீ போலீஸ் டாட்டாஸ் வந்துரு. ஏய் பச்சை டி சட்டை நீ இறங்கி போலீஸ் டாட்டாஸுக்கு வா.
டாடா டாடா ஏஸ் விரட்டி விடு. வண்டியில ஏறிக்கப்பா. கையில போடுப்பா.
கைத்த போடுப்ப. எப்ப அந்த மே பேரிகார்டு மேல இருக்கவங்களாம் கொஞ்சம் கீழே இறங்க தயவு செஞ்சு.
பா கையில
பேரிகார்டு மேல இருக்க வீரர்கள் பார்வையாளர்கள் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
கையில கையில போடுறா. டேய் கையில போடுறா. பச்சை சட்டை டி ஷர்ட் கையில போடு. அவரை எது கூப்பிடுற? கையில போடு. இவன் போடு போடு, கையில போடு. ஆ போட்டோம் கரெக்டா.
இருங்க இருங்க, அறுக்காதீங்க, இப்ப இருக்காதீங்க. டாடா சொல்ல நிக்குது.
ஏய் எல்லாம் தொங்கி எங்களை கீழே விழ வைக்கிறா. கையில போடுப்பா, கையில போடுப்பா. இந்த வடை மாதிரி வச்சிருப்பீங்களேப்பா, படத்துல சுருக்கு மாதிரி குச்சியை வச்சு. இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போப்பா, டாடா ஏஸ் பக்கத்துல போ, கொஞ்சம் பக்கத்துல, பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி.
வீசி போடு தம்பி.
இல்ல இல்ல எப்படி வீசுறது? டாடா ஏஸ் உனக்கு டிரைவிங் லைசன்ஸ் யாரா கொடுத்தா? உனக்கு லைசன்ஸ் யாரா கொடுத்தா? உனக்கு உனக்கு பிரேக் இன்ஸ்பெக்டர் சிவகுமார்ட்ட சொல்லி உனக்கு வண்டியை ஓட்ட விடாம பண்ணிடுறேன்டா. ஒரு வண்டியை ரிவர்ஸ் எடுறா ஒழுங்கா. இல்ல நான்
இப்போ அப்படியே ரிவர்ஸ் வாப்பா, அப்படியே மெதுவா ரிவர்ஸ் வா. போட்டுருங்க இப்போ கைத்தை போட்டுருங்க, கைத்தை போடுங்க.
ஏய் பாத்து பாத்து பாத்து
ஆறுமே சூப்பருங்க, சூப்பருங்க. இழுப்பா இழுப்பா, டாடா ஏஸ்ல கட்டுப்பா, கைத்தை டாடா ஏஸ்ல கட்டு, கைத்தை டாடா ஏஸ்ல கட்டு.
வண்டியை ஓட்டு பாப்பா.
ஆ அவ்வளவுதான். ஏய் சும்மா இருடா தம்பி, கொஞ்ச நேரம் பேசாம இருடா. இழுப்பா இழுப்பா, முன்னாடி போ, அப்படியே டாடா ஏஸ் முன்னாடி போ.
காது காது உடைக்குது,
ஏய் டாடா ஏஸ்ல கட்டியா கயிறு? ஏய் மாட்டுக்காரு டாடா ஏஸ்ல கட்டுப்பா கயிறு.
காது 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 மாட்டிக்கிச்சு. இருப்பா இருப்பா, காது மாட்டிக்கிச்சு. காது ஒன்றும் ஆகாதா சார்? சரி இழுப்பா இழுப்பா இழுப்பா, அப்படியே ஏத்திட்டு போயிடு, அப்படியே ஏத்திட்டு போயிடுப்பா. ஒரே வேலையா போயிடும்,
இந்த கயிறு அந்த டாடா ஏஸ் கொடுப்பா.
ஒரே வேலையா போயிடு, ஏத்திட்டு போயிடு வா. மேலே ஏறி நிக்க, அப்புறம் உன் மேல பாஞ்சிட போகுது.
அருமையான மாடு, புள்ள மாதிரி வளர்க்குறாரு மாட்டை. இவ்வளவு நேரம் துள்ளி திரிஞ்சு மாட்டுக்கார பார்த்தோன்னே அப்படியே பச்சை புள்ள மாதிரி இறங்கிடுச்சு. ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துடலாமா அந்த மாட்டோட ஓனருக்கு? இந்த மாட்டோட ஓனருக்கு ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுங்க. இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்துச்சு, மாட்டு ஓனர் வந்தோடனே பச்சை புள்ள மாதிரி நின்றுச்சு மாடு. இதான் வளர்ப்பு, இதான் மாடு வளர்ப்புங்கிறது தான்.
டேய் டேய் பக்கத்துல வர்றாங்களா? டேய் டேய் தள்ளி போங்கடா. ஏன்டா மறுபடியும் போய் பக்கத்துல நிக்கிறீங்க?
நீ பேசாம உன் வேலை என்னவோ பாரு. நம்ம மாட்டை நான் வாசிக்கிறேன், அஞ்சு தடவை வாசிட்டேன். இதை விட அண்ணே சூப்பர்ண்ணே. மாட்டோட ஓனருக்கு ஒரு பாராட்டுகள் விழா கமிட்டி சார்பா.
அமைச்சரான அருமையான மாடு. ஆனா இந்த மாடுனால கால் மணி நேரம் ஜல்லிக்கட்டு நின்று போச்சு. கால் மணி நேரம் கிரேஸ் டைம் தரலான்னு பார்த்தேன். இப்ப கிரேஸ் டைம் இல்லாம போச்சு உங்களால.
அண்ணே அதுக்கப்புறம் மாடு வெட்டி போடுறேன்னு சொல்லியாச்சுண்ணே. மாட்டை ஏத்துரு. சூப்பர்யா, அழகு அழகு அழகு.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை அருமை.
அடுத்து வர மாடு அண்ணே டாடா ஏஸ் முன்னாடி என்ன ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எடுத்துறாத, ஒரு நிமிஷம் அப்பா கொஞ்சம் சேஃபா இருங்கப்பா.
மாறி மாறி டாடா ஏசி நீ அப்படியே நின்னு வேற யாராவது டிரைவர் மாத்தி விடு.
ஐய மேல நிக்கிற பெரியவங்க ஜாக்கிரதையா நில்லு.
பணம் பணம் வாங்கிட்டு போங்கப்பா.
எப்பா சடன் பிரேக் போட்டுறாதப்பா, மாட்டை ஏற்றி போட்டாலும் சடன் பிரேக் போட்டுறாத. அடுத்து வர மாடு எப்பா மாட்டு வேணாம் வெளில போ. எப்பா அந்த மாட்டுக்காரி பரிசு கொண்டு என்ன மாடு வெட்டி பெற்ற மாடு பரிசு கொண்டு சி கே எம் ரமேஷ் சார்பா அந்த மாடு மா.